ரிட்டையர்ட் ஆகக்கூடிய ஒரு நேரத்தில் ஒரு பிரச்சனை வரும். பல வழக்கு வம்பு தும்பு அவமானத்தை சந்திப்பீங்க. முதிர்ந்த தோற்றமாயிடும்.
உங்களோட 52வது வயசு வரைக்கும் அவமானப்பட்டு, அசிங்கப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, கஷ்டப்பட்டு, கருமாயப்பட்டு, கேவலப்பட்டு ஒரு பிச்சைக்காரனை விட படாத பாடுபடுவீங்க.
52 வயசுக்கு மேல
அதுவே பழகிரும்.
ராசிக்கு 9வது வீடு தனுசு ராசி. நீதிமான் சொல்லலாம். ஒரு துலாம் மாதிரி, துலாம் ராசி எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். வாழ்க்கையில குறிக்கோளோடு இருக்கக்கூடிய ராசி ஆண் ராசி. ஆணா பிறந்தாலையும் ஆணுடைய தன்மத்துல அதிகாரத்திலையும் அற்புதமா வாழக்கூடிய ஒரு ராசி இந்த தனுசு ராசி. பெண்ணா பிறந்தாலும் ஆணுடைய தன்மை இருக்கும், தைரியம் அதிகமா இருக்கும். அப்படி ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. ஆனா இப்பதான் தனுசு ராசிக்கு ஏழரை முடிவு வந்திருக்கு. நீங்களும் கஷ்டப்பட்டவங்க தான், பல நஷ்டப்பட்டவங்க தான். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல பிரிஞ்சிருக்கக்கூடிய ஜாதகமும் இதுலயும் கொஞ்சம் இருக்கு. புருஷனோட மனைவி தான் அதிகமாக சம்பளம் வாங்குவாங்க. அப்படி ஒரு நேரங்காலம் இந்த ஜாதகத்துல இருக்கிறனால இந்த ராசியில 3 நட்சத்திரம் இருக்கு. தனுசு ராசி மூல நட்சத்திரம், தனுசு ராசி பூராட நட்சத்திரம், தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான், பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அப்ப இந்த தனுசு ராசிக்கு அதிபதியா இருக்க வேண்டிய குரு பகவான் வீட்டுல கேதுன்னு ஒரு ஞானக்காரகன் சொல்லக்கூடிய பாம்பும், சுக்கிரன் சொல்லக்கூடிய சுகபோகியான ஒரு சுக்கிரனும் சூரியனும் 3 ராசியிலுமே இருக்கிறாங்க. அன்புக்குத்தான் அடிமையா இருப்பீங்க, அதிகாரத்துக்கு யாரா இருந்தாலும் வந்து பாருன்னு சொல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. அப்ப அந்த தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரங்க சின்ன வயசுலேயே இறந்துருக்கணும். ஆயுசு 100 உங்களுக்கு. 25 வயசுக்குள்ளேயே கல்யாணம் காட்சி பண்ணியிருக்கணும் நீங்க தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரங்க. ஆனா 25 வயசுக்கு மேலே இல்லறம் பற்றற்று போயிரும்.
பெண்ணா பிறந்தாலும் பற்றற்று போயிடும், ஆணா பிறந்தாலும் பற்றற்று போயிடும். ஒரு கட்ட காலத்துல சூரியனுடைய மகாதசை 6 வருஷம், 23 6 30 வயசுக்குள்ள அரசு வேலை உங்களுக்கு கிடைக்கும். 40 வயசுல பார்த்தீங்கன்னா உச்ச நிலையில இருப்பீங்க. 47 வயசுல செவ்வாவுடைய ஆதிபத்தியம் போது பல ஸ்டார்ஸ் எல்லாம் வாங்குவீங்க. வீடு, தோட்டம், காரு, வண்டி, பங்களாலாம் வாங்குவீங்க. அதுக்கப்புறம் 20 வருஷம் 18 வருஷம் ராகு மகாதசை. நோயிலேயே பாதி போயிடும் பணம், சித்த பிரம்மையிலேயே பாதி பணம் போயிடும். யாரோ எவரோ உங்களுக்கு சூனியம் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரத்துக்கு 40 வயசுக்கு மேலே உண்டு. ராகு மகாதசை நடக்கும். நீங்கள் உங்கள் தாத்தாவை இழந்துருவீங்க. முன்னோரை நினைக்கணும். இருந்திருந்தா அந்த ராகு தசை முடிஞ்சு குரு திசை லைஃப்பை நல்லா ரசித்து ருசித்து வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு மகாதசைக்கு முன்னாடி வெளிநாடு வெளி தேசத்தை தான் பிரவேசம் பண்ணணும். கணவன் மனைவி ஒரு 3 நாளைக்கு பிரிஞ்சு தான் இருக்கணும். இப்படி இருந்திருந்தீங்கன்னா பிரச்சனை எதுவும் கிடையாது 40 வயசுக்கு மேலே. இல்லைன்னா இந்த ஜாதகம் பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு ஜாதக தன்மையும் உண்டு தனுசு ராசி. நிறைய டைவர்ஸ் ஆக வேண்டிய கேஸும் தனுசு ராசி தான். ஏன் கேட்டால் ஆணின் தன்மையில பெண் இருப்பாங்க, அவங்க ஆம்பளையோடைய பேச்சு எடுபடாது. இதனாலே கருத்து வேறுபாடாகி இவங்க ஒரு பக்கம் இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. தனுசு ராசியில பூராட நட்சத்திரம்னு ஒன்று இருக்கு. தனுசு ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், சுபகுரு. ஆனா குரு பகவான் சுபகுரு. சுக்கிரன் சொல்லக்கூடிய பூராட நட்சத்திரம் இருக்கிறனால கலைத்துறையில நீங்க பிரவாசமா இருப்பீங்க. சின்ன வயசுலேயே கலைத்துறையில இருக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருப்பீங்க. நல்லா ட்ரெஸ் பண்ணி ஒரு அமைப்பா இருப்பீங்க. ஆனா 15, 17, 29, 19 டீனேஜுக்குள்ள கல்யாணம் நடந்துடும். காதல் திருமணம் தான் நடக்கும். காதல் மோகமாகக்கூடிய ஒரு நேரம் உண்டு. நீங்க ஏமாறுவீங்க. தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வாழ்க்கையில போராடும். இதுதான் கஷ்டம், இதுதான் நஷ்டம் சொல்லக்கூடிய அவப்பேறு அவமானத்துல நீங்க தான் சந்திப்பீங்க. ஒரு கட்ட கால வயசு 21 வயசு 23க்குள்ள ஆயிடும். 31 வயசுக்குள்ளே சந்திரன் சொல்லக்கூடிய அம்பாள் உங்க மேல குடி கொண்டுருவா. 31 7 செவ்வாய் தசை சொத்து சுகத்தோட வாழுவீங்க. 40 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் உங்களுக்கு நாக தோஷம் இருக்கு. நோயை வீணா கூட்டு வருவீங்க. தெருவில் ஓடுற பேயை வீணா கூட்டு வருவீங்க. நடந்து போனீங்கன்னா உங்க பின்னாடி தான் நாய் வரும். ஏன்னா நாய் வந்து பேய்க்கு தெரியும். அந்த மாதிரியான தோஷத்துல நீங்க ஆள்பட்டிருப்பீங்க. தனுசு ராசி பூராட நட்சத்திரம் 40 வயசுக்கு மேல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. உடல் ரீதியான பிரச்சனை இருக்கு.
மன ரீதியான பிரச்சனை இருக்கு, ஏதாவது ஒரு சித்தரை பிடிங்க, ஏதாவது ஒரு மகானை பிடிங்க. வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை பூராட நட்சத்திரத்துக்கு போராடுவீங்க வாழ்க்கையில. கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க. இப்படி வாழ்ந்தீங்கன்னா இந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான போராட்டமான ஒரு வாழ்க்கையிலேருந்து நல்லா வாழலாம். இதே தனுசு ராசியில உத்திராடம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. சிவன் அம்சம். அரசியல பெரிய ஆளா வருவீங்க. இன்டெலிஜென்ட் ஆஃபீஸரா, IAS, IPS, காவல்துறையில உயர்ந்த பதவி தனுசு ராசியில இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. ஏன்னா சிவன் அம்சமாச்சே நீங்க. அந்த சிவன் அம்சமா இருக்கக்கூடிய 6 வருஷத்துல 4 வருஷம் சிவனுடைய அம்சம். சந்திரன் ஒரு 10 வருஷம், 14 வயசு, 14 6 20 வயசுக்குள்ளேயே NCC, NSS இப்படி இருந்து துப்பாக்கி சுடுறது, இப்படி ஒரு கம்பீரமான கையில கன்னோட இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. இந்த ராசி தனுசு ராசியில உத்திராட நட்சத்திரத்துல இருக்கிறவங்க காவல்துறையா நிறைய வாய்ப்பு இருக்கு, இராணுவத்துல சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு, எல்லையில இருந்து காக்கக்கூடிய காவல்துறையும் உள்ளூர் உள்ள வேண்டிய மக்களை காக்கக்கூடிய காவல்துறையும் இந்த தனுசு ராசி உத்திராட நட்சத்திரத்துல தான் அதிகமா இருப்பீங்க. இது ஒரு கட்ட காலத்துல 20 வயசுக்கு மேல 40 வயசு வரைக்கும் ராகு மகாதசை. தனிமையா இருப்பீங்க, யார்ட்டையும் லூஸ் டாக் விட மாட்டீங்க, தான் வேலை தான் வெட்டிங்கிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த 40 வயசுக்குள்ளே ஒரு இடைஞ்சூரில் இன்னலும் ஒன்றும் வந்துட்டு போகும். 50 வயசுக்கிட்ட வந்துட்டீங்க. அடுத்து சனி மகாதசை. பணிபுரிகிற ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை வரும், ரிட்டையர்ட் ஆகக்கூடிய ஒரு நேரத்தில் ஒரு பிரச்சனை வரும், பல வழக்கு வம்பு தும்பு அவமானத்தை சந்திப்பீங்க, முதிர்ந்த தோற்றமாயிடும், கிளப்பருவமாயிடும். இப்படி கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அனுபவிச்ச தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி அற்புதமா இருக்கு. யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை குரு சுக்கிரன் வீட்டில் இருக்கிறாரு. உங்க மேல எதுவும் கேஸ் இருந்தா உடஞ்சிரும். ஏதாவது வம்பு தும்பு வழக்கு இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா உங்க பக்கம் சாதகமா அமையும். உங்க வீட்டில் குழந்தை குட்டி, படிப்பு, கல்யாணம், குழந்தை, படிப்பு, கல்யாணம், குழந்தை மூணுமே நல்லபடியா நடக்கும். ஞானங்கள் வரக்கூடிய ஒரு நேரம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் யோகங்கள் நிறைஞ்ச ஒரு ராசி. சின்ன வயசுல மண்ணும் பொண்ணும் மாலை மாளிகையும் கெட்டக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. தாயை நினைங்க, முன்னோரை நினைங்க, உயர்ந்த நிலைமைக்கு நீங்க போகக்கூடிய நேரமும் உங்களுக்கு நல்லா இருக்கு, நல்லா இருப்பீங்க.